ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம் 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 ம்
இப்போ அதை பத்தி நம்ம விவாதம் செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம பேரை, உங்க பேரு, என் பேரு, எல்லார் பேரையும் வச்சு ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. பாஞ்சசன்யம் சேனல்ல பார்த்தேன். அதுல வந்து நம்ம கல்கி தேவராஜன் ஐயா வந்து இந்த மாதிரி ஏதோ பேசியிருப்பார் போல.
ம் ம்
அவரு வந்து அவர் மட்டுமே இம்மாட்ரோலர், மற்ற யாருமே வந்து இம்மாட்ரோலர் கிடையாதுன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்
அவர் வந்து தன்னை இம்மாட்ரோலர்னு சொல்லிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு.
ம்.
அவர் சேனல்ல அவர் என்ன வேணா பேசிக்கிட்டோம், இல்ல வேற எந்த சேனல்ல வேணாலும் போய் என்ன வேணா பேசிக்கிட்டோம், அது தவறு கிடையாது.
ஆமா.
ஆனா வந்து இப்போ வந்து ரெண்டு பேர் இதானாங்க பாத்தீங்களா, கல்கி துரை வந்து இதானாரு.
ம் ம் ம்
அந்த ஏதோ பாடல்ல இருக்கான், உண்மையான இம்மாற்றலரா இல்லாம பொய்யா கிளைம் பண்ணா நமனை அனுப்புவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது.
ம்.
நமனை அனுப்புவேன்,
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
அதான் உண்மையான இம்மாற்ற ரூலரா இல்லாமல் பொய்யான இம்மாற்ற ரூலரா இருந்து கொண்டு தான் தான் இம்மாற்ற கிளைம் பண்றவங்களுக்கு நமன் அனுப்புவேன் அப்படின்னு வருதான் பாடல்ல.
ஆ ஆ ஆ.
நமன்னா யமன் வருது போல, யமன் பாடல் அப்படி.
ஆமா. நமனே நான் அனுப்புவேன்னு இருக்கு. ஆமா ஆமா,
அதான் அந்த மாதிரி பாடல் இருக்காது, இருக்குதா ஐயா?
இருக்கு இருக்கு. நமனே அனுப்புவேன்னு எல்லாம் பாடல் இருக்கு.
அத மாதிரிதான் அவங்க ரெண்டு பேருக்கு நடந்திருக்கான், அத மாதிரிதான் இவங்களுக்கு நடந்திருக்குன்றாரு. யாரு? கல்கி தேவராஜன் ஐயா சொல்றாரு. யாரு? நம்ம சாந்தன் சாம்ராஜுக்கும் அதற்கு முன்னாடி நடந்தது யாருக்கு, நம்ம கல்கி துரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ. ம் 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 ம்.
அது போக என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாஞ்சசன்யம் சேனல்ல வந்து உங்க போட்டோ என் போட்டோ எல்லாம் போட்டு கல்கி தேவராஜன் என்ன சொல்றாருன்னா, என் பேர் நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க பேர் ஆர்கே அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வாழப்பாடி சாய்பாபா அந்த அவங்க அந்த ஐயா பேரையும் சொல்லிட்டு, அப்புறம் யாரு கபில் தேவ் அவர் பேரையும் சொல்லிட்டு.
ஆ ம். அவர் வேலையை அமைதியா இருக்காரு. அவர் ஏன் புடிச்சு இழுக்கிறாரு? அவர் ஏதோ ஒரு ஆன்மீக தொண்டை பார்த்துட்டு இருக்காரு.
அதாங்க ஐயா நான் கேள்வி கேட்டுறேன்.
ஆ ஆ
அதான் இப்ப நான் கேள்வி கேட்டுறேன். அதாவது இப்ப இத்தனை பேர் பேரை சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து தன்னை இம்மாற்றலன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் வந்து கண்டிப்பா நமன் அனுப்புவேன் அப்படின்றாரு. அந்த பாடலில் சொல்லபடி இவங்க ஐயார் கிடையாது, அதனால நான் அவங்களுக்கெல்லாம் நமன் அனுப்புவேன்றாரு. அதுக்கு நான் வந்து ஒரு பதில் கொடுத்துட்றேன்.
ஆ
அவருக்கு எப்படி சொல்லிக்கிறதுக்கு உரிமை இருக்கோ அதை மாதிரி எனக்கும் உரிமை இருக்கு. ஏன்னா நானும் சேனல் ஆரம்பிச்சு இன்னைக்கு வியூஸ் வந்து 27,000 வியூஸ் வரைக்கும் போகுது.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நமக்கு தான் இப்போ வந்து பார்த்தோம்னா என்னோட சேனல்ல தான் இப்போ வந்து வியூஸ் அதிகம் அவங்கள விட.
அதுக்கு இல்ல, அதுக்கு நம்ம வந்து ஆணவம் கொள்ள தேவையில்லை, தற்பெருமை கொள்ள தேவையில்லை.
ஆணவம் கொள்ளல, அவர் எப்படி தன்னை இமாற்றலுன்னு, ஏன்னா அவர் சொன்னாரு, அவர் ஒரு டைம் சொன்னாரு, கல்கி தேவராஜன் ஐயா என்ன சொன்னார்னா, எனக்கு தான் 5400 வியூஸ் போயிருக்கு, நான் தான் உண்மையான இம்மாற்றல்.
ஏதோ காக்க உட்கார. ஆ, ஆ, ஆ.
அப்படி பார்த்தா இன்னைக்கு நம்மளுக்கு தான் 27,000 வியூஸ் போயிருக்கு.
அது வேணாம். இல்ல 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 இல்ல, அந்த அந்த பெருமை வேணாம் நமக்கு. அது எல்லா புகழும் மேல,
எல்லாமே சிவன் பாத்துக்கிடுவாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு எப்படி தன்னை இம்மாற்றலுன்னு சொல்லிக்கிறதுக்கு கல்கி தேவராஜன் ஐயாவுக்கு உரிமை உண்டோ அதே போல எனக்கும் உரிமை உண்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கே. ஆ,
அதே போல இன்னும் சிலர் சொல்லிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் உரிமை உண்டு, அவங்களுக்கும் உரிமை உண்டு. ஆனா போட்டி இருக்கலாம். அது வந்து எப்படின்னா ஒரு ஆரோக்கியமான போட்டி, இறைத்தேடல்ல இருக்கக்கூடிய போட்டியா இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாது. நான் நமனை அனுப்புவேன் பாடல்ல போட்டிருக்குன்றதுக்காக அப்ப ஏன் அதே நமன் வந்து ஏன் அதை நம்ம சொல்லக்கூடாது, நம்மளுக்கு அனுப்புவேன்றார், ஏன் அவருக்கு இறைவன் அனுப்பிட்டா?
ம்.
ம்.
ஏன்னா அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன்.
சரி,
நமனை நமக்கு அனுப்புவேன்னாரா யமனை அவருக்கு யமனை இறைவன் அனுப்பிட்டாருன்னா
அது நம்ம சொல்ல வேண்டிய இல்ல. அவருக்கு விதி எப்படியோ அதுக்கு அதுபடி நடக்கும். அவருக்கு விதி எப்படியோ அதுபடி நடக்கும். சரியா ஐயா?
அதனால வந்து போட்டி ஆரோக்கியமான போட்டியா இருக்கணும்.
அது சரி ஐயா, பாடல்ல வந்து சொல்லப்பட்டது உண்மை.
ஐயா இதுக்கு நீங்க விளக்கம் கொடுங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பாஞ்சசன்யம் சேனல்ல.
நமனே அனுப்புவேன்னு சொல்லி இருக்குது, இல்லைன்னு இல்லை, ஏதோ ஒரு இடத்துல போ.
பாஞ்சசன்யம் ஐயா இல்ல, அதான் இன்னொன்னு நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன் ஐயா. பாஞ்சசன்யம் ஐயா அந்த யாரு சிவராஜா ஐயாவா? அந்த பாஞ்சசன்யம்
வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது.
அதான் பாஞ்சசன்யம் ஐயா இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத வீடியோக்களை உங்க சேனல்ல ஏத்தாதீங்க, தயவு செஞ்சு ஏத்தி சண்டை மூட்டி விடாதீங்க.
அதை நான் பேசுறேன், அதை நான் பேசுறேன். இல்ல, அதை நான் பாஞ்ச நான் வச்சு பேசுறேன்.
சரிங்க ஐயா, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
சரி, முடிச்சிட்டீங்களா ஐயா?
பாஞ்சசன்யம் சேனல்ல இந்த மாதிரி கல்கி தேவராஜன் ஐயா சொன்னதுக்கு பதில் கொடுங்க ஐயா, பதில் கொடுங்க.
அதாவது
பத்திரிகை தர்மம். ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் ஒருவர் நிருபர் வேலை கேட்டு வந்தார். ஆசிரியர் அவரிடம் முதன் முதலாக ஒரு பணி கொடுத்தார். ஒரு பிரமுகரின் வீட்டில் திருமணம் நடக்க இருக்கிறது, அங்கு போய் செய்தி சேகரித்து வாருங்கள், அதில் உங்களது திறமையை பார்த்து பணி தருகிறேன் என்றார் ஆசிரியர். புதிய நிருபரும் திருமணத்துக்கு சென்றார். ஆனால் அங்கு எதிர்பாராத விதமாக பெரிய கலாட்டம் நடந்துவிடவே திருமணம் நின்றுவிட்டது. நிருபர் வெறும் கையோடு ஆசிரியரிடம் வந்தார். திருமணம் கலாட்டாவால் நின்றுவிட்டதால் செய்தி சேகரிக்க இயலவில்லை என்றார். உடனே ஆசிரியர், அடப்பாவி, கலாட்டாவை கோட்டை விட்டு விட்டாயே, அதுதானே இன்று பெரிய செய்தியாக வரும், எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்று தெரியாமல் நீ எப்படி நிருபர் பணிக்கு வந்தாய் என்று திட்டி அவரை அனுப்பினார்.
ஒரு தடவை பேசுனா ஒரு தடவை போடுவீங்க. தினந்தோறும் ஒவ்வொரு மீட்டிங்லையும் பேசுனா அதை நீங்கள் எடுத்து போடுவீங்க, அதை எடிட் பண்ணிட்டு வேற என்ன முக்கியமான நியூஸாக அதான் போடும். அதான் பத்திரிகை தர்மம். செய்திகள் புதுசு புதுசாக வரணும்.